மதுரை மாநகராட்சி பற்றிய விஷயம். மதுரை மாநகராட்சியில் உங்களுக்கு தெரியும், பெரியார் பேருந்து நிலையத்துக்கு எதிரிலே இருக்கிற இன்ஃபர்மேஷன் சென்டர் மதுரை தகவல் தொடர்பு மையம். அது மாநகரினுடைய தகவல் தொடர்பு மையம். அது மதுரை மாநகராட்சிக்கு அல்லது மதுரை மாவட்டத்தினுடைய பெரிய வருமானம் என்பது சுற்றுலாத்துறையை நம்பிதான். இங்கே வந்து ஆன்மீக சுற்றுலா, உலக புகழ்பெற்ற அன்னை மீனாட்சி அம்மன் கோவில் இருக்கிறது. வரலாற்று ரீதியாக அவ்வளவு இடங்கள் இருக்கிறது. நம்முடைய கீழடியிலே துவங்கி அழகர் கோவில் கல்வெட்டிலிருந்து அவ்வளவு இடங்கள் வந்து வரலாற்று ரீதியாக இருக்கிறது. எண்பது சதவிகிதமான வருமானம் என்பது சுற்றுலாத்துறையிலிருந்து வருகிறது. அப்படின்னா இன்ஃபர்மேஷன் சென்டர் என்பது, தகவல் தொடர்பு மையம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு மையமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ஸ்மார்ட் சிட்டியில் வந்து அந்த தகவல் தொடர்பு மையத்தை அங்கே வந்து பெரியார் பேருந்து நிலையத்துக்கு முன்னால் வந்து உருவாக்கணும். இன்றைக்கி வந்து அந்த தகவல் தொடர்பு மையம் இன்ஃபர்மேஷன் சென்டர் என்பது தனியார் கடைகளுக்கு வாடகைக்கு விடுவதற்கான ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஜான்சி ராணி பூங்கா என்பது ஹெரிட்டேஜ் பிளாசா, பாரம்பரிய தொல்பொருட்களை விற்பனை செய்கிற மையம், விற்பனை செய்ய வேண்டிய மையம். இது ரெண்டும் தான் ஹெரிட்டேஜ். நம்முடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இது வந்து இன்ஃபர்மேஷன் சென்டர், இது வந்து ஹெரிட்டேஜ் பிளாசா என்று உருவாக்கப்பட்டது. இது ரெண்டும் இன்றைக்கு வணிக கடைகளுக்கு வாடகைக்கு விடுவதாக அறிவிக்கப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை உருவாக்கியிருக்கிறது. வந்து ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த இந்த மாநகராட்சியினுடைய மிகப்பெரிய மக்களுக்கான மிக முக்கியமானது வந்து இன்ஃபர்மேஷன் சென்டர், அதை இயக்கணும். எனவே வணிக பொருட்களுக்கு வணிக கடைகளுக்கு ஏலம் விட்டிருக்கிற அந்த அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என்று மாநகராட்சி ஆணையரிடம் இப்பொழுது சொல்லியிருக்கிறோம். அவரும் வந்து நான் விதிகளை பார்த்துட்டு அது அந்த நோக்கத்தோடு தான் அது கட்டப்பட்டிருந்தால் நான் வந்து உடனடியாக அதை வந்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா ஸ்மார்ட் சிட்டி இப்போ இதில் இப்போ நான் பொறுப்பில் இல்லை, அவங்க இப்போ தான் வந்திருக்கிறாங்க. எனவே அது ரத்து செய்யப்படணும். ஏன்னா நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும், அண்ணா பேருந்து நிலையத்தை ஒருங்கிணைந்த புற்றுநோய் மருத்துவத்துக்கு தேவைன்னு பத்து வருஷமாக போராடி இருக்கிறோம். ஒரு மருத்துவமனைக்கு மாநகராட்சியோட ஒரு இடத்த நம்மளால் வாங்க முடியல, அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் தனியார் க உணவு விடுதிகளுக்கு, தனியார் கடைகளுக்கு, வணிக நோக்கத்திற்கு அரசினுடைய இந்த இது போன்ற கட்டிடங்களை வந்து கொடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இதை யார் செய்தாலும், இதை எப்ப என்ன பின்னணியில் நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் மிக வலிமையாக நாங்கள் எங்கள் குரலை சொல்லியிருக்கிறோம். உடனடியாக அது ரத்து செய்யப்பட வேண்டும். ரத்து செய்யப்படாமல் அது வந்து கடைகள் ஏலம் தொடருமானால் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் செல்ல வேண்டியிருக்கும்.